Hey friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது Directorate of Survey and Settlement டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு மகிழ்ச்சியான சர்க்குலர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தகவல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சர்க்குலர் வெளியிட்ட தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. So Directorate of Survey and Settlement Department circular எதை எதை இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாருங்கள். ஓபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது online patta transfer system. Processing of patta transfer request for cases involving subdivision and not involving subdivision. Physical processing of hard files not required. Instruction issued, reiterated அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஆன்லைன் மூலமாக பட்டா மாற்றம் செய்யக்கூடிய அந்த நடைமுறை பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று இன்வால்விங் சப்டிவிஷன், அதாவது உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றம். Not involving subdivision அப் அப்படின்னா உட்பிரிவு அல்லாத பட்டா மாற்றம். ரெண்டு வகையாக வந்து பிரிப்பாங்க. உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றம் அப்படின்னா இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது உதாரணத்துக்கு ஒரு பத்து சென்ட் இருக்குன்னு அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் அதில் அஞ்சு சென்ட் மட்டும் தான் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்து சென்ட்டுக்கு சேர்த்து ஒரு சர்வே நம்பர் இருக்கும். அப்போ அஞ்சு அஞ்சாக பிரிக்கும் போது அந்த இடத்துல ரெண்டு சப்டிவிஷன் நம்பர் போடணும். சர்வேயர் வச்சு அளந்து ரெண்டு சப்டிவிஷன் நம்பர் போடணும். அப்போ அந்த மாதிரி ரெண்டு சப்டிவிஷன் பண்ணி அதுலேருந்து ஒரு சப்டிவிஷன் நிலத்தை தான் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுதான் வந்து involving subdivision. Not involving subdivision அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு பத்து சென்ட் நிலம் இருக்குது, அந்த பத்து சென்ட் நிலத்தையும் அப்படியே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து not involving subdivision. So இந்த not involving subdivision அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் ஆன்லைன் மூலமாக பட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து உடனடியாக நடக்கும். ஒன்ஸ் நீங்கள் பத்திரம் பதிவு பண்ண அடுத்த அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு பட்டா மாறுதல் நடந்து முடிஞ்சிடும். உங்களுக்கான மெசேஜும் வந்துடும், நீங்கள் செக்கும் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் இந்த இன்வால்விங் சப்டிவிஷன் அப்படிங்கிற இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் சர்வேயர் உள்ளே வருவார். ஏன்னா ஒரு நிலத்தை ரெண்டாக பிரிக்கிறோம், ரெண்டாவோ மூணாவோ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஒரு நிலத்தை ரெண்டாக பிரித்து அதில் ஒரு பகுதியை மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேரில் பட்டா போட போகிறாங்க. அப்போது சர்வேயர் கவர்மெண்ட் தரப்புலேருந்து சர்வேயர் வந்து அந்த நிலத்தை அளந்து ரெண்டாக பிரிப்பாங்க. பிரித்து யாருக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிற கேட்டகரியில் பிரித்து அந்த நிலத்தை அளந்து ஒரு டிராஃப்ட்டு சர்வே ரெக்கார்டை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து தாசில்தார் அப்ரூவல், அதுக்கப்புறம் மேற்கொண்டு மே ஒவ்வொருத்தரோட அப்ரூவல் வந்து போகும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக பட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து நடக்கும். ஆனால் இந்த இன்வால்விங் சப்டிவிஷன் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் ஆன்லைன் மூலமாக பட்டா டிரான்ஸ்ஃபர் நடக்கிறது இல்லை. அதனால் ரொம்ப வந்து டிலே ஆகுது. மேனுவலாக நிறைய பேர்த்துட்டு வந்து கையெழுத்து வாங்குற மாதிரி இருக்குது. மேனுவல் ப்ராசஸும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. So manual process plus online process இது ரெண்டுமே ஃபாலோ பண்ணுறதுனால இந்த இன்வால்விங் சப்டிவிஷனுடைய பட்டா மாற்றத்துக்கான டைம் வந்து அதிகமாகுது. ஸோ அதை வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேனுவல் ப்ராசஸ் இருக்கக்கூடாது, எல்லாமே ஆன்லைன் மூலமாகவே பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இந்த சுற்றறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதுக்கான இன்ஃபர்மேஷன் சர்க்குலர்லாம் வெளியிட்டிருக்காங்க. பட் ரீட்ரேட்டட், அதாவது மறுபடியும் ஒரு தடவை இந்த சர்க்குலரை தீவிரமாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து கீழே சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். Presently online patta transfer is operational across the state in rural, urban and natham formats. Rural ஏரியாவில் இருக்கக்கூடிய நிலம், அர்பன் ஏரியா சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய நிலம், சிட்டி, அது நகர்ப்புறம், நகர்ப்புறம் ஊராட்சியில் இருக்கக்கூடிய நிலங்கள், அதே மாதிரி நத்தம் நிலங்கள் எல்லாமே வந்து ஆன்லைன் மூலமாக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து நடக்குது. The processing of the patta transfer files is being electronically processed by user logins. So இந்த ஆன்லைன் மூலமாக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா, யூசருடைய லாகின், அதாவது V A O, zonal deputy tahsildar pro processing non involving subdivision cases. So விஏஓவும் zonal deputy tahsildar மட்டும் ஆன்லைன் மூலமாக ப்ராசஸ் பண்ணால் போதும். இந்த நான் இன்வால்விங் சப்டிவிஷன் கேட்டகரியில் இருக்கக்கூடிய பட்டா மாற்றம் உடனடியாக நடக்கும். அதுவே வந்து இந்த இன்வால்விங் சப்டிவிஷன் கேசஸ் அப்படி ஏதாவது சப்டிவிஷன் பண்ணி அதை வந்து பட்டா மாற்றம் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ யார் யாரெல்லாம் உள்ளே வரான்னு பாருங்கள். சர்வேயரு, எல்ஆர்டி, அப்புறம் டிஏஎஸ்ஸு, அப்புறம் தாசில்தார், இவங்க எல்லாருமே வந்து ப்ராசஸ் பண்ணால் மட்டும்தான் இன்வால்விங் சப்டிவிஷன் வந்து பட்டா மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. So it is seen that in some pilot talukas the manual processing is done exactly as per the manual system and then again repeated for the online system. This doubling work of, this doubling of work is not required. ஏற்கனவே சொன்ன மாதிரி மேனுவலாகவும் பண்ணுறாங்க, அதே சமயம் மேனுவல் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்லைன் மூலமாகவும் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து டபுள் ஒர்க்கு தேவையில்லை, ரொம்ப டைம் ஆகுது, டபுள் ஒர்க் தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. The surveyor shall do the field work and prepare the subdivision sketch as well a draft subdivision statement within the sketch itself. The manual application from the applicant, manual note file, manual approval of the subdivision statement by Tahsildar are all not required since they are done electronically. All these records will be stored electronically for future use by the system automatically அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதாவது சர்வேயர் அந்த நிலத்தை அளந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணி அந்த நிலத்தை அளந்து ஒரு டிராஃப்ட் சப்டிவிஷன் ஸ்டேட்மெண்ட் வந்து ரெடி பண்ணுறாரு. அப்ளிகண்ட்டிலேருந்து மேனுவலாக ஒரு அப்ளிகேஷனும் வாங்குறீங்க. அப்புறம் மே அந்த அப்ளிகேஷன் வந்து மேனுவல் நோட் ஃபைலில் போய் ஃபைல் பண்ணுறீங்க. அப்புறம் மேனுவல் அப்ரூவல் வந்து பண்ணுறீங்க, அதாவது தாசில்தார்ட்ட எல்லாமே போயிட்டு அப்ரூவல் வாங்குறீங்க. இதெல்லாம் வந்து தேவை கிடையாது, எல்லாமே ஆன்லைன் மூலமாகவே பண்ணுங்கள், மேனுவல் ப்ராசஸ்ஸு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Since four twelve twenty twenty five the service of Kolab Land and Tamil Nilam for rural has been integrated across the state. Super. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கோலாப்லாண்ட் அப்படிங்கிற சாஃப்ட்வேர்லேயும் தமிழ் நிலம் அப்படிங்கிற சாஃப்ட்வேர்லேயும் நம்ம ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூரல் ஏரியாவும் கவர் பண்ணிட்டாங்க, எக்ஸப்ட் நாலு மாவட்டத்தை தவிர, அதாவது ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இதை தவிர மீதி எல்லாமே வந்து ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் இனி எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும், அதுவும் உடனடியாக நடக்கும். இன்வால்விங் சப்டிவிஷன் மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகும். பட் நான் இன் not involving subdivision உட்பிரிவற்ற பட்டா மாற்றம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனே நடந்து முடிஞ்சிடும்.
So அதான் சொல்கிறாங்க that all the processing of O P T I S D அப்படின்னா online patta transfer involving subdivision and N I S D அப்படின்னா not involving subdivision in rural, urban and natham format shall be electronically processed using user logins and manual note file sketch. Subdivision statement need not be prepared by the survey and revenue officials. So சூப்பரான ஒரு சர்க்குலரு. இந்த சர்க்குலர் நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.